தமிழ்நாடும் எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துல இந்தோட அமைதியா ஒரு மாதிரி போராட்டம் பண்ண முடியாது. எது யாரையும் அடிக்கல, பஸ் கண்ணாடி உடைக்கல, எவனும் குடிச்சிட்டீங்க கலாட்டா பண்ணல. இருக்கிற ஒவ்வொரு பசங்களும் தெளிவா இருக்காங்க, என்ன வேணுங்கிறதுல இருக்காங்க. நான் இங்க எதுக்கு வந்தேன்னா ஒரே ஒரு விஷயம் தான், ஜல்லிக்கட்டு தமிழ்நாட்டோட கலாச்சாரத்தோட அடையாளம்னா இந்த இன்னைக்கு நடக்கிற இப்ப 4-5 நாளா நடந்துட்டு இருக்கிற போராட்டம் நம்ம எல்லாரோட ஒற்றுமையோட அடையாளம். இந்த ஒற்றுமை வந்து எதுக்கு அப்படின்னா, இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடத்திட்டு நாளைக்கு ரோட்ல போயிடுறது கிடையாது. நாளைக்கு ஃபார்மர் சூசைடுக்கு இதே கூட்டம் தான் வந்து போராட போகுது. காலேஜ் ஃபீஸ் அதிகமா கேட்டானுங்கன்னா இதே கூட்டம் தான் வந்து போராடும். இனிமே எங்களை யாரும் ஏமாத்த முடியாது. ஏமாத்துனீங்கன்னா நாங்க எங்களுக்காக கேள்வி கேட்க ரோட்டுக்கு வருவோம். இந்த ஏமாத்துறது சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்த ஊர்ல இருக்கிறவங்க கிடையாது. இந்த ஊர்ல இருக்கிறவங்க எந்த ஊர்ல இருக்கிறவங்களாலும் தமிழ்நாட்டு மக்களை இதுக்கப்புறம் ஏமாத்த முடியாது. ஏமாத்தினா மக்களாகிய நாங்க எங்களுக்கு கேள்வி கேட்டுப்போம். எங்களால அடுத்தவங்களுக்கு உதவுறதுக்கு ரோட்ல வந்து ஹெல்ப்பும் பண்ண முடியும். எங்களோட உரிமையை காப்பாற்றுறதுக்கு போராடவும் முடியும். அதோட வெளிப்பாடு தான் இது. அதை சப்போர்ட் பண்ண தான் நான் வந்திருக்கேன். நான் தமிழ்ன்றதுல எனக்கு ரொம்ப பெருமை, நான் இந்தியன்ங்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமை. ஆனா not at the cost of losing my identity of Tamil. நன்றி.